அண்மை செய்தி, அம்பேத்கர் சிலைக்கு காவி வேட்டி அணிவிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அண்ணல் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அம்பேத்கரின் உருவ சிலைக்கு மரியாதை செலுத்த இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் உட்பட இருபத்தி ஐந்து பேருக்கு அனுமதி வழங்க கோரி அருண்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ளும் போது யாருக்கும் எதிராகவும் கோஷங்களை எழுப்ப மாட்டோம், அம்பேத்கரின் சிலைக்கு காவி வேட்டி, சந்தன திலகம், விபூதி மற்றும் குங்குமம் அணிய மாட்டோம், மேலும் போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் செய்ய மாட்டோம் என்று மனுதாரர் தரப்பில் உத்தரவாதமானது அளித்து மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அர்ஜுன் சம்பத் உள்ளிட்டோருக்கு அனுமதி அளித்து காவல்துறை அளிக்கக்கூடிய இந்த வாகனத்தில் சென்று அம்பேத்கர் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் உத்தரவாதம் மீறப்பட்டால் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலாம் எனவும் காவல்துறைக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.